மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட மனு கொடுக்க வந்திருக்கோம். எங்களோட கோரிக்கை என்னன்னா, நான் என்னோட இரண்டாயிரத்தி இரண்டு இரண்டாயிரத்தி நாலாம் கல்வியாண்டுல பட்டயப்படிப்பு முடிச்சேன். இடைநிலை ஆசிரியருக்கான பட்டயப்படிப்புல தேர்ச்சி பெற்றேன். இரண்டாயிரத்தி பன்னெண்டு வரைக்கும் எங்களுக்கு சீனியாரிட்டி அடிப்படையில தான் வேலை போட்டுட்டு இருந்தாங்க. ஆனா இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு அரசாங்கம் வந்து தகுதி தேர்வுல தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு தான் பணின்னு ஒரு ஆணை பிறப்பித்தாங்க. அதன்படி இரண்டாயிரத்தி பன்னெண்டு, பதிமூணு, பதினேழு, பத்தொன்பது, இருபத்தி ரெண்டு ஆண்டுகள்ல தகுதி தேர்வுகள் நடைபெற்றது. ஆனா இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு தேர்வுல தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் பத்தாயிரம் பேருக்கு மட்டும்தான் அரசாங்கம் பணி வாய்ப்பு கொடுத்தாங்க. இரண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் நடைபெற்ற ஐந்து தகுதி தேர்வுகள்ல எங்களை போன்ற இடைநிலை ஆசிரியர்கள் பல பேர் தேர்ச்சி பெற்று நல்ல மதிப்பெண்கள் பெற்று பதவிக்காக காத்திருந்தோம். ஆனா பதிமூணு ஆண்டுகள்ல ஒரு இடைநிலை ஆசிரியர் பணியிடம் கூட நிரப்பப்படல. இப்போ இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருடம் என்ன சொன்னாங்கன்னா, தகுதி தேர்வுல தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் மீண்டும் நியமன தேர்வு தேர்ச்சி பெற்றாதான் பணி வாய்ப்புன்னு சொல்லி மறுபடியும் ஒரு ஆணை பிறப்பித்தாங்க. நம்ம தற்போதைய முதலமைச்சர் அவர்கள் வந்து அப்போ அந்த ஆணை பிறப்பிக்கும் போது எதிர்கட்சி தலைவரா இருந்தாரு. அவரு சொன்னாரு, இந்த ஆணை வந்து சமூக நீதிக்கு எதிரானது, நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே இந்த ஆணையை ரத்து செய்வோம் அப்படின்னு சொன்னாரு. ஆனா இப்பவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அந்த ஆணை ரத்து செய்யப்படாமல் மீண்டும் நியமன தேர்வு நடத்தப்பட்டது. எங்களை போன்ற இடைநிலை ஆசிரியர்கள் தகுதி தேர்வுல தேர்ச்சி பெற்ற இருபத்தி ஐந்தாயிரம் பேர் நியமன தேர்வு எழுதி இருபத்தி ஐந்தாயிரம் பேர்ல இருபத்தி மூணாயிரம் பேர் தேர்ச்சி பெற்றிருக்கோம். ஆனா இப்போ வந்து இரண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டு பேருக்கு மட்டும்தான் பணி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதனால இருபத்தி மூணாயிரத்திற்கும் அதிகமான இடைநிலை ஆசிரியர்கள் பாதிக்கப்பட்டிருக்கோம். பதிமூணு ஆண்டுகளா அரசு வந்து ஒரு பணியிடத்தை கூட, இடைநிலை ஆசிரியர் பணியிடத்தை கூட நிரப்பாம இருந்ததாலதான் நாங்க எங்களோட வாழ்வாதாரத்தை இழந்து தவிச்சிட்டு இருக்கோம். இப்போ நடப்பு ஆண்டுகள்ல, கடந்த ஆண்டுகள்லயும் சரி நடப்பு ஆண்டுலயும் சரி, அரசு பள்ளிகள்ல மாணவர்கள் சேர்க்கை அதிகரித்து வருது. அது அனைத்து பத்திரிகை ஊடகங்கள் வழியா நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம்.
அரசு தொடக்கப் பள்ளிகளில் இந்த ஆண்டு மூன்று லட்சம் மாணவர்கள் சேர்ந்துள்ளனர், நான்கு லட்சம் மாணவர்கள் சேர்ந்துள்ளனர் என மார்த்தட்டி கொள்ளும் தமிழக அரசு ஆசிரியர்களை முறையாக நியமிக்கிறதா என்றால் இல்லை. இருபதாயிரம் ஆசிரியர்கள் தேவைப்படுகிற இடத்தில் தற்பொழுது அதனை தற்காலிக ஆசிரியர்களை கொண்டு நிரப்பிவிட்டு வெறும் இரண்டாயிரத்து அறுநூறு ஆசிரியர்களை மட்டுமே நிரப்புவது எந்த விதத்தில் நியாயம் எனவும் கேள்வி எழுப்புகின்றனர். ஆட்சியில் இருந்தால் ஒரு மாதிரியும் ஆட்சியில் இல்லை என்றால் ஒரு மாதிரியும் பேசுவது அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் வாடிக்கையாகிவிட்டது. எனவே இதனை உணர்ந்து இனி வரக்கூடிய தேர்தல்களில் மக்கள் சரியான பாடம் புகட்ட வேண்டும் என்பதே அனைவருடைய கருத்தாகவும் உள்ளது. இது போன்று மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி.